அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன முக்கியமான பதிவு அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பெரிய ரகசியம். இதை நீங்கள் காலமெல்லாம் வந்து கரெக்டாக நான் சொல்கிற இடத்துக்கு உண்டான கோயிலை போய் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இருப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வரும். இந்த மனித வாழ்க்கையில் வந்து எல்லா வகையிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரம் எதுன்னா நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம். எல்லா விதத்திலும் வந்து கண்டிப்பாக நன்மை செய்யும். அதனால தான் அது வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்முடைய பிறப்பு ராசிக்கு வந்து நாலாவது ராசியில் அந்த சேமத்தாரை சேமம் சேம சேம நாலாம் இடம் வந்தது சேமம், அந்த சுகஸ்தானத்தில் போய் அந்த நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ எல்லா வகையிலும் நட்பு என்பது நம்ம பிறப்பு நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம். இதை நீங்கள் லக்கண ரீதியாக எடுத்து வெற்றி பெற வேண்டுமா? ஓகே, முதல்ல லக்கண ரீதியாக, லக்கணம் என்பது நம்முடைய பிறப்பு. அப்போ லக்கண ரீதியாக நம்மளுடைய நாலாம் பாவத்தில் இருக்கின்ற எட்டாவது நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்கிறீர்களா, அல்லது ராசி ரீதியாக நம்மளுடைய ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற இடத்துல இருக்கிற எட்டாவது நட்சத்திரத்தை எடுத்து, இது உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் இந்த எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவில்கள் எங்கே இருக்கிறது? இந்த கோவில் இந்த இதுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லையா? எல்லா இடத்துலையும் ஒரு சக்தி வேணும். அந்த சக்திகள் வந்து நமக்கு எப்படி கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சக்தியை வந்து நம்ம எப்படி வாங்குறது? எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. விருப்பமுடையவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த நான் சொல்கிற எட்டாவது நட்சத்திரம் நமக்கு நன்மையை செய்யும். லக்கண லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு லக்கண புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம், ராசி சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு நீங்கள் வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். ராசிக்கு நாலு குடையவனையும் வலிக்கும் வலிமை, ராசிக்கு எட்டாவது நட்சத்திரமும் வலிமைப்படுத்துங்க. லக்கண லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தை வலிமைப்படுத்துங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா எல்லா வகையிலும் நமக்கு நட்பு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய எட்டாவது நட்சத்திரம். அப்போ அவரை நம்ம வலிமைப்படுத்தும் போது, நாம் அந்த கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கும்போது இப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய எட்டாவது நட்சத்திரம் அசுபதியாக வந்தால், உங்களுடைய எட்டாவது நட்சத்திரம் அசுபதியாக வந்தால் நீங்கள் அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று திருநள்ளாறு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் அல்லது லக்கணப்புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம் அசுபதியாக வந்தால் திருநள்ளாறு சென்று வழிபாடு பண்ணி வாருங்கள். பரணி நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவாலங்காடு காளியை வழிபாடு பண்ணுங்கள். பரணி நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவாலங்காடு காளியை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தான் போகும். கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருநாகை ஆதிசேஷன், திருநாகை ஆதிசேஷனை வந்து திருநாகை என்ற ஊரில் ஆதிசேஷன் கோவில் இருக்கிறது. அங்கே நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கார்த்திகை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போயிடணும். அதுக்கடுத்து ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். ரோகிணி நட்சத்திரம் வருகின்றன்று. மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் கதிராமங்கலம் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து அந்த நட்சத்திரம் வாழ்நாள் ஃபுல்லாக என்ன செய்யும், வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து நட்பு நட்சத்திரம். அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நமக்கு நட்பு நட்சத்திரமாக இருப்பது நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றுவதற்குண்டான வல்லமை உடையது. அதான் எட்டாவது நட்சத்திரம். அப்போ ரோகிணி எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருநாகேஸ்வரம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். மிருகசீரிட நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் கதிராமங்கலம் துர்க்கையை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திருவாதிரை உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருக்கொள்ளிக்காடு சிவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வரணும். பூச நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணுவது ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும். மக நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் சிதம்பரம் தில்லைக்காளியை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். மக நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் சிதம்பரம் தில்லைக்காளியை நீங்கள் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு பல விதத்தில் பொருளாதார உயர்வை கண்டிப்பாக கொடுக்கும். பூர நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருமணஞ்சேரி சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள் பூர நட்சத்திரத்தன்று. உத்தர நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் மூலனூர் வாஞ்சியம்மனை வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவாரூர் ராஜதுர்க்கையை நீங்கள் வழிபாடு பண்ணணும். போயிட்டு வாங்க அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு. சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் அதே திருவாரூர் ராஜதுர்க்கையை தான் வழிபாடு பண்ணணும். பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்க திருவானைக்காவல், அங்கே போய் நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா அந்த தெய்வத்தை சுவாதி நட்சத்திரத்தன்று வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து விசாகம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் சோழவந்தான், சோழவந்தானில் போய் வந்து என்ன சொன்னான்னா சனீஸ்வரன் ப்ளஸ் குருவை வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக சோழவந்தான் கோயில் இருக்கிற அந்த வழிபாடு பண்ணிட்டால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அனுசம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவிடை மருதூர், அனுசம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவிடை மருதூர் மூகாம்பிகை கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும். கேட்டை உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் பல்ல பல்லடம் அங்காள ஈஸ்வரியை வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். மூலம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் மதுரையில் வந்து காசி விஸ்வநாதர் என்ற ஒரு கோவில் இருக்கிறது, போயிட்டு வாங்க. மூல நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு போகணும். அதுக்கடுத்து பூராடம், பூராடம் உங்களுக்கு வந்து எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருநாவலூர் தென்முக கடவுளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பூராட நட்சத்திரத்தன்னைக்கு கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். உத்திராடம், உத்திராடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் தர்மாபுரம் துர்காதேவியை வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். திருவோணம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவோணம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி ராஜகாளியை வழிபாடு செய்து வாருங்கள். திருவோணம் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் தெற்குப்பட்டு ராஜகாளியம்மனை வழிபாடு பண்ணு. அவிட்டம் உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் கொடுமுடி கொடுமுடி, கொடுமுடியில் போய் வந்து வன்னிமரம் இருக்கு இல்லையா, அங்கே வன்னிமரம் தான் பிரசித்தி பெற்றது. அந்த கோயில் கொடுமுடியில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு. சதயம் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் வரும். பூரட்டாதி உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் காஞ்சிபுரம் சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். உத்திரட்டாதி உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் திருவையாறு ஐயாரப்பர், திருவையாறு ஐயாரப்பரை வழிபாடு செய்து வாருங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்று. ரேவதி உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் ஓமம் புலியூர், ஓமம் புலியூர், ஓமாம் புலியூர் சிவன் கோவிலை வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய மாற்றம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா எட்டாவது நட்சத்திரம் எந்த காலத்திலும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நட்பு நட்சத்திரம், மித்ரன், அதிமித்ரு. மி அதிமித்ரு என்பது என்ன சொன்னா ஒன்பதாவது நட்சத்திரம், மித்ரு அப்படின்னாலே எட்டாவது நட்சத்திரம். இந்த எட்டாவது நட்சத்திரம் வந்து எல்லா வகையிலும் நமக்கு நன்மை செய்யும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்கண புள்ளிக்கு பாருங்க, லக்கண புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம். இதுலேயும் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து போனோம்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இவ்வளவு பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்படி போகிறது, எங்களுக்கு ஏதாவது ஒரு இலகுவான வழி சொல்லுங்கள் அப்படின்னா, நான் சொல்லியிருக்கிற அந்த எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவில்கள் பேரை போட்டு நெட்டில் தட்டுங்க. நெட்டில் தட்டிங்கன்னா அந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற ஸ்தலத்தில் இருக்கின்ற அந்த தெய்வத்துடைய படம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நெட் இதில் வந்துடும், இதில் வந்துடும், நமக்கு இதில் வந்து கூகுளில் வந்துடுது, ஷாமில் வந்துடும். வந்தோடனே என்ன சொன்னான்னா அதை வந்து நம்ம என்ன செய்யணும், டவுன் டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணி ஏ ஃபோர் சைஸுக்கு அடுத்த சைஸில் வந்து என்ன சொன்னால் நெட்டில் கொண்டு போய் கொடுத்து ஏ ஃபோர் சைஸுக்கு அடுத்த சைஸில் வந்து என்ன சொன்னால் நல்லா சின்ன ஃப்ரேம் போட்டு வச்சுருங்க, நீட் பண்ணி ஃப்ரேம் போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா என்ன சொன்னேன்னா ஒரு சின்ன பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா நெட்டில் வந்து என்ன சொ உங்களுடைய இதில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து செல்லில் வால்பேப்பரில் வந்து என்ன சொன்னால் டிஸ்பிளேயில் வைங்க. இது உங்களுக்கு பயங்கரமான சக்தியை கொடுக்கும். பார்த்தாலே பயங்கரமான சக்தியை கொடுக்கும், போனால் அதை விட சக்தியை கொடுக்கும். எல்லோரும் போகக்கூடிய அளவில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருக்கும் பெரிய வல்லமையெல்லாம் இல்லை. என்ன காரணம்னா எல்லாருமே ஓரளவு என்ன சொன்னான்னா வந்து எங்காவது தேடி கண்டுபிடிச்சு வெற்றி பெற்று விடுவோமோ என்று சொல்லக்கூடிய அபலைகளாகத்தான் இருக்கிறீர்கள்.
அபலைகளாகத்தான் இருக்கிறோம். யாருமே வந்து என்ன சொன்னான்னா வந்து சமூகத்தில் வந்து ஒரு வளர்ச்சி பெற்றிருப்போம். ஆனால் கோவில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கோவிலுக்கு நாம் போவதற்கு வந்து எத்தனிக்கும் போது ஆயிரம் தடைகள் வரும். இதெல்லாம் உண்மை. ஆயிரம் தடைகள் வரும். அப்போ அந்த ஆயிரம் தடைகளை வந்து தகர்த்தெறிவதற்கு முதல்ல என்ன செய்யணும்? ஒரு பிரிலிமினரியான வந்து என்ன சொன்னான்னா ஒரு குடிசை கணக்காக. அப்போ நெட்டுங்கிறது இப்போ சர்வசாதாரணமான விஷயத்தில் எந்த கோவிலை போட்டு வந்து நம்ம வந்து என்ன சொன்னாலும் தட்டுனாலும் அதோடைய ஸ்தலம் சார்ந்த விஷய வரலாறு வருகிறது. அந்த ஸ்தலத்தில் இருக்கிற தெய்வத்தோடைய படம் வந்து இமேஜாக அவன் கொடுத்துட்றான். இதுதான் வந்து ஒரு செல்ஃபோனில் இருக்கிற ஒரு பெரிய வசதி. இதை பயன்படுத்தி தற்காலிகமாக தற்காலிகமாக மழையில் நனையாமல் இருப்பதற்கு, வெயிலில் வந்து காயாமல் இருப்பதற்கு ஒரு குடிசை கணக்காக இந்த வேலையை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நெட்டில் போனால் மிஞ்சி போனால் என்ன சொல்ல நூறுரூவாக்குள்ளே தான் இதுக்கு செலவு வரும். ஒன்று லக்கண புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில், ராசி புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். இங்கே தான் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து வலிமையாக்கும் சேமம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒரு மனிதனுக்கு வந்து விட்டது என்று சொன்னால், அப்போ அந்த சேமம் என்பது நாலு எட்டு பனிரெண்டோடு ஜாயிண்ட் ஆகும். நாலு எட்டு பனிரெண்டு தான் சேமம். இந்த சேமம் வந்து விருத்தியாக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? ரெண்டாம் இடத்தை விருத்தியாயிரும். ரெண்டாம் இடத்தை விருத்தியாயிரும் கொடுத்துரும். ஆறாம் இடத்தை விருத்தியாக்கும், பத்தாம் இடத்தை விருத்தியாக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த நாலு எட்டு பனிரெண்டு என்பது ரெண்டாம் இடத்தோடைய விருத்தி நாலாம் இடம். சரியா? ரெண்டாம் இடத்தோடைய விருத்தி நாலாம் இடம். ஆறாம் இடத்தோடைய விருத்தி எட்டாம் இடம். ஆறாம் இடத்தோடைய விருத்தி எட்டாம் இடம். எட் பத்தாம் இடத்தோடைய விருத்தி பன்னெண்டாம் இடம். அப்போ என்ன சொல்கிறான்னா நாம் சேமமாகவும் நீண்ட ஆயுளோடும் அயனசயன போகத்தோடும் நிம்மதியாக இருப்பதற்கு ரெண்டு ஆறு பத்தோடைய துணை நமக்கு தேவை. அப்போ ஒரு மனுஷன் நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொண்டு போய் வீட்டில் போட்டால் தான் வந்து என்ன சொன்னான்னா அங்கே வந்து நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துட்டு நிம்மதியாக வந்து என்ன சொன்னால் அயனசயன போகத்தை கொண்டு வர முடியும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு எப்பயுமே வந்து பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு கண்டிப்பாக தேவை. பொருள்காரகம் என்பது என்ன சொன்னோன்னா ரெண்டு ஆறு பத்து. இந்த பொருள்காரகத்திற்கு வந்து விருத்தி தரக்கூடிய இது என்ன சொன்னான்னா நாலு எட்டு பன்னிரெண்டு. இப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா மனிதனுடைய ஹெரிட்டேஜ், மனிதனுடைய ஹெரிட்டேஜ். அந்த ஹெரிட்டேஜை விருத்தி பண்ணக்கூடியது மூணு ஏழு பதினொன்று.
அது உயிர்காரகம் சார்ந்த விஷயம். நான் இப்போ பேசியிருக்கிறது பூரா பொருள்காரம். இந்த உலகத்தில் வந்து என்ன செய்ய, எல்லா மனிதனும் நீங்கள் என்ன நினைக்கிங்க, பொருள் இப்போ உயிரே இல்லைனாலும் பரவாயில்ல துட்டு வேணும்டா அப்படின்னு. உயிரே இல்லைனாலும் பரவாயில்ல துட்டு வேணும் அப்படிங்கிங்க. அப்போ எட்டாவது நட்சத்திரத்திற்கு ஏற்கனவே பண நட்சத்திரம் என்று தான் பேர். எட்டாவது நட்சத்திரத்துக்கு பண நட்சத்திரம். அந்த பணத்தை எவ்வளவு அளவோடு பிடிக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடியதான் எந்த இது எட்டாம், அதுக்கடுத்து இந்த நாலாவது வீடு, அதுக்கடுத்து எட்டாவது வீடு. எட்டாவது இப்போ நீங்கள் பணத்தை அதிகமாக பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் எட்டாவது வீடு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ எட்டாம் வீடு நாலாம் வீட்டை வந்து நாலாம் வீட்டில் இருக்கின்ற அந்த பணத்துக்குண்டான நட்சத்திரத்தை அதிகமாக வேலை செய்தால் எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய நோய் வந்து நம்மளை அண்டும். நோய் அண்டும் போது எங்கே போவீங்க? பன்னெண்டாம் இடம் என்பது ஆஸ்பத்திரி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு, அந்த விஷயத்தை வந்து எவ்வளவு தூரத்திற்கு நம்ம யூஸ் பண்ணணுமோ அவ்வளோதான் இருக்கும். எனக்கு எத்தனை அளவு சாப்பாடு சாப்பிட்டால் நான் வந்து திக்குமுக்காடு இல்லாமல் இருப்பேன் என்பது மட்டும் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இன்றைக்கி மரணப்படுக்கையில் இருக்கிறார். என்னுடைய கிளையண்ட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறார். அவர் ஏன் மரணப்படுக்கைக்கு போனார்னு எனக்கு தெரியும். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அளவுக்கு அதிகமான வந்து என்ன சொன்னான்னா crore plus crore plus crore போயிட்டு. அப்போ அந்த குரோர் ப்ளஸ் குரோர் போடும்போதே நான் வந்து என்ன சொன்னேன்னா, அவருக்கு இதாக வந்து என்ன சொன்னால், அவ அந்த நண்பருக்கு ஒரு மே ஊடால இருக்கிறது கணக்கு என்கிட்ட வருவார். அப்போ நேரடியாக அவர் வரமாட்டார். அப்போ இன்றைக்கி வந்து என்ன சொன்னான்னா, அவர் வந்து மரணத்துக்குண்டான முடிவுரைக்கு போயிடுச்சு. எல்லாம் முடிவுரை சில விஷயங்கள் செஞ்சு பார்த்தேன். காரணம் ஒன்றே ஒன்று, பணத்தை இழந்தால் சுகத்தை வாங்கிடலாம், பணத்தை இழக்கவில்லை என்று சொன்னால் பீடை இருக்கத்தான் செய்யும். பணத்தை வந்து நம்ம இழக்கணும். எதுக்காக இழக்கணும்னா, நம்மளுடைய சுகபோகத்திற்கு வந்து பணத்தை இழந்தான். அப்போ அந்த நபர் என்ன செய்யணும், அவ்வளவு குரோர் கணக்கில் சம்பாத்தியம் பண்ணவன் தன்னுடைய உடலுக்காக ஐந்து லட்ச அஞ்சு லட்ச ரூபா அப்போலோ ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு லிவரில் இருக்கிற சின்ன பிரச்சனையை சரி பண்ணுவதற்கு போய் கேட்கும்போது அஞ்சு லட்சம் கேட்டிருக்கானுங்க. இவர் வந்து இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா அவன் ரெண்டு லட்சம் கேட்டிருக்கான். அப்போ ரெண்டு லட்சம் கேட்டவனுடைய படிப்பு எவ்வளோ இருக்கும், அஞ்சு லட்சம் கேட்டவனுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாரு. இப்போ நான் வந்து ஜோசியம் பார்க்கணும், ஜாதகத்திற்கு வந்து ஆன்லைனில் ஆயிரம் ரூபா தான். ஒரு பரிகாரம் என்று எடுத்தேன் என்று சொன்னால் இருபத்தையாயிரம் ரூபா தான். ஓப்பனாகவே சொல்லுவேன். ஒரு ஆள் இன்றைக்கி வர்றாரு நாகர்கோவிலிருந்து வந்துட்டு, அவருக்கு ஒன்றரை கோடி பெருமானம் உள்ள சொத்து வந்து ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக விலை சொல்லிகிட்டே இருக்கார். விலை போக மாட்டேங்குது. அவர் சொல்கிறார், எனக்கு இது விலைக்கு விற்கணும் விற்றுறணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து அப்படியா அவங்களுக்கு விற்காத காரணமெல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொன்னேன்னா, இது சரி பண்ணி கொடு சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு. சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவர் வந்து என்ன சொ எவ்வளோ ஆகுனார்? இருபத்தையாயிரரூவா ஆகுன்னேன். அவர் ஒன்றரை கோடிக்கு விற்கணுமா, ஆனால் எனக்கு இருபத்தையாயிரரூவா தரமாட்டாராம். இதற்காக நாகர்கோயிலேருந்து என்ன சொன்னால் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன சொன்னேன்னா ஆஃபீஸில் வாசலில் வந்து உட்காந்துருக்கார். அப்போ தான் சொன்னேன், நீ ஒன்றரை கோடிக்கு விற்கிறதுக்கு வந்து என் மூளையில் நான் படித்ததை வந்து என்ன சொன்ன இருபத்தையாயிரம் ரூபா கேட்டது அப்படியே வந்து என்ன சொன்னேன், நான் மூணு ஜாதகம் பார்க்க வந்தவன் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஓடுறான். இந்த மாதிரி ஜோதிடர்கள் எல்லாம் படித்து விட்டு ஏமாந்து உட்கார்ந்துருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் என்ன இருக்கிறாங்க. காரணம், யாருமே படித்தவர்கள் என்னைக்கு இருந்தாலும் வந்து படித்தவர்கள் தான். உங்களுடைய ப்ராப்ளம் தீரணுமா? பொருளாதாரத்தை இழங்கள். ஜோசியர் அதிகமாக கேட்கார், ஜோசியர் அதிகமாக கேட்கார். நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுவதற்கு என்ன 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 என்னத்தை சம்பாத்தியம் பண்ணுறீங்க? எதுக்காக சம்பாத்தியம் பண்ணுறீங்க? நீங்கள் மட்டும் கோடீஸ்வரன் ஆவதற்கு நாங்கள் வழி சொன்ன இந்த இந்த சொல்லியிருக்கேன். எட்டாவது நட்சத்திரத்தை வந்து நீ இயக்கினால், அது லக்கணத்துக்கும் ராசிக்கு நீ இயக்கினால் எந்த கோயிலுன்னு சொல்லியிருக்கேன். நான் எவ்வளோ படித்து அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து ஒரு மக்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினச்சிருப்பேன். அப்போ இதில் என்னுடைய என்னுடைய இந்த குறுகிய கால வீடியோ போட்டதில் முப்பத்தி நாலு லட்சம் வியூவர்ஸ் பார்த்துருக்கோம். முப்பத்தி நாலு லட்சம் சாதாரணமானது இல்லை. அப்போ மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாங்க எல்லாரும், நான் எல்லாத்துக்கும் எதுக்கு இந்த அட்வைஸை சொல்கிறேன்னா, தனக்கு ஒன்றரை கோடி பெருமான சொத்தை விற்பதற்கு நான் ஐடியா சொல்லணும். ஆனால் எனக்கு வந்து என்ன செய்ய இருபத்தையாயிரம் நான் கேட்கக்கூடாது. என்னையா நியாயம்? என்ன நியாயம்? எங்கள்கிட்ட வேலை பார்க்குற டிரைவர் வந்து என்ன சொன்னால் ஆல்டர்னேட் பண்ணி வரான் வந்து அவனுக்கு மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பதினேழாயிரம் ரூபா சம்பளம், ரெண்டு பேருக்கும் முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம். நான்லாம் சந்தோஷமாக தான் கொடுப்பேன். ஏன்னா அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, நல்லா இருக்கணும். நம்மகிட்ட வந்துட்டு என்ன சார் கீழே இறங்கி போகும்போது என்ன பற்றாக்குறை இருக்கக்கூடாது. அவன் மாதம் வந்து என்ன சார் ஒவ்வொருத்தரும் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்குறான். ரெண்டு பேர். அவங்களுக்கு மாதம் மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னெண்டு நாள் லீவ். அவனுக்கு ஒரு பன்னெண்டு நாள், இவனுக்கு ஒரு பன்னெண்டு நாள் போகும். அப்படிங்கும்போது ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து கர்மாவை அழிக்கணும்ல. கர்மாவை அழிப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்காரர்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம், நம்ம வந்து நல்ல கூலி கொடுத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வைத்திருந்தோம் என்று சொல்கிறோம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். இது இதுக்குத்தான். அப்போ ஒன்றை வந்து நம்ம விதைக்கிறோம் என்று சொன்னால் சந்ததிகளுடைய சந்ததிகள் அதை அறுவடை பண்ணும். அதனால் யாராக இருந்தாலும் தூரத்திலிருந்து பைய தோளில் போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, ராத்திரி எங்கே ஜோதிடர் வந்து என்ன சொன்னால் பை மூட்டை மூட்டையாக பைய துட்டு கொடுத்துருவாருன்னு நினச்சிட்டு வந்து என்னையும் நிம்மதியாக சாப்பிட விடாமல் இப்படி ஒரு மனுஷன் பண்ணிட்டு போயிட்டான். உத்தர நட்சத்திரம் எப்பயுமே ஜோதிடரை ஏமாற்றுவான். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ஜோதிடரை ஏமாற்றுவான். ஜோதிடர் என்ன செய்வார் தெரியுமா? உனக்கு ஆப்பே அவர் தான்.
எப்படி பாருங்க, இதெல்லாம் வந்து நடைமுறையில் இன்னைக்கு நடந்தது. அப்போ அதுக்காக அங்கேருந்து வர ஆன்லைனில் பார்த்துட்டு போயிட வேண்டியது தானே. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தன்னை அறிவாளிகளாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஜோதிடத்தில் ஒரு மறைக்கப்பட்ட பகுதி நான்லாம் படித்து வச்சுருக்கேன். நீ ஆடு வரைக்கும் ஆடுறா மனுஷனே, நீ கேட்க மாட்டான். கடைசியில் என்ன சொல்கிறான்னா அவன் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிக்காமல் என்ன செய்வான் தெரியுமா? பொருள் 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 அப்படின்னு போவான். நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அந்த சப்ஜெக்டுக்கு அடுத்து ஜர்க்காகி இன்னொன்று நம்மகிட்ட கேட்பான். அது வந்து நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும், நல்லா இருப்பீங்க, இதுக்கு சரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கிங்க அப்படின்னா எவ்வளோ ஆகும்னு கேட்பான். அதெல்லாம் சொல்லிடுவோம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அந்த பிடிஎஃப்பை அனுப்புங்க அப்படிம்பா. ஏன்னா நாங்கள்லாம் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சாஃப்ட்வேரை பார்த்து அந்த பிடிஎஃப்பை உங்களுக்கு அனுப்பிட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அதுக்கடுத்து என்ன சொன்னால் திரும்ப எட்டியே பார்க்குறது கிடையாது. எவ்வளவு ஜோதிடம் ஆழமானது என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஜோதிடம் வந்து ஒரு ஆழமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை யாரும் வந்து என்ன சொன்னால் இலகுவாக நினச்சிடாதீங்க. ஜோதிடர்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ளவர்கள். அவர்கள் நினைத்தால் உயிரை கூட காப்ப. நேற்று ஒரு ஒரு விஷயம் இறக்க இறக்குறாப்புல இருக்காரா இருக்கணும், ஒரே வரி தான் சொன்னேன், இந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படின்னா எவனுக்கும் திராணி இல்லை, நானா போய் செஞ்சிடும். ஆமாம், மரணத்தருவாயில் இருக்கிறவரை வந்து காப்பாற்றிய முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் இருக்குது. அந்த மரணத்தருவாயில் வந்து இருக்கிறவனை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னா காப்பாற்ற முடியும். அதற்கு சாஸ்திரம் வழி சொல்லி இருக்கிறது. மரணத்தருவாயில் இருக்கிறவன் ரொம்ப கஷ்டப்படுகிறானா அவனுக்கு வந்து இறக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லியிருக்குது. இதே மாதிரி தான் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன விஷயம் வந்து ரொம்ப ஓல்டு ஏஜ் ஆகி போச்சு, வந்து கண்ணீர் விடுறாங்க, சார் என்ன சார் அப்படின்னு. சரி இதை போய் செய்ய நாற்பத்தெட்டு நாளையில் முடிஞ்சிருவார், அவ்வளோதான், முடிஞ்சிட்டார், சந்தோஷமாக போயிட்டார், அவ்வளோதான். இது ஜோதிடத்தில் இருக்கிற விதி. எல்லாரும் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான உங்களுடைய எட்டாவது நட்சத்திரம் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதற்குண்டான அந்த கோவில்கள் அங்கே வந்து அந்த சக்திகளை நீங்கள் பெற்று நல்லா நிறையா பணம் சம்பாதிங்க. ஏழை வாழைகளுக்கு தர்மம் செய்யுங்க. உங்களுக்கு என்ன ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு போகும்போது அள்ளி போடுங்க, கிள்ளி போடாதீர்கள், அள்ளி போடுங்க. அப்போ தான் உங்களுடைய சந்ததிகள் சிறப்பாக இருக்க முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.